இந்த அக்ஷய திருதியில உங்க லலிதாவோட வைர நகை கேரட்டுக்கு ஆறாயிரம் ரூபாய் கம்மி மார்க்கெட்ல இருக்கிற அத்தனை ஆஃபரையும் உங்க லலிதா விலையோட கம்பேர் பண்ணுங்க திராவிட கட்சிகள் இத்தனை ஆண்டு ஆண்டு இருக்குது திமுக அதிமுக மாதிரி மாதிரி இந்த நாம் தமிழர் கட்சி தமிழ் தேசிய அரசியல் வளருது எழுச்சி உருது அப்படின்னு இங்க ஒருத்த இல்ல அப்படின்னா இத்தனை ஆண்டு கழிச்சு தமிழ்ல அரசாணை வெளியிடப்படும் அப்படின்னு ஏன் வருது இந்த தான் கட்சி ஆரம்பிச்சு ஆட்சிக்கு வந்திருக்காங்களே இந்த நாலரை ஆண்டுகள்ல என் தமிழ் அரசாணை வரல ஏன்னா அவன் வளர்றான் அந்த அரசியலின் தேவை அதிகமாகுது அதானே எல்லாம் நீங்க பேசுனீங்க முற்போக்கு பேசுனீங்க பெரியார் பேசுனீங்க சமூக சீர்திருத்தம் சமநிலை சமூகம் சாதிய தீண்டாமை ஒழிப்பு ஏற்றதாவுகள் மறுப்பு எல்லாம் பேசுனீங்க ஆனாலும் ஆதி தமிழ் குடி ஊராட்சி மன்ற தலைவரை வந்தா உட்கார நாற்கள் இல்லை இந்த நூற்றாண்டுல இவ்வளவு அறிவு வர்ற சமூகங்கிறோம் எல்லாம் ஜனம் உள்ளங்கையில உழவு தொச்சு பார்த்துதான் எங்களுக்கு மேல் பாதையில கோயில் பிள்ளைங்க கும்பிட இறைக்கு முன்னாடி எங்களுக்கு சமநிலை இல்லை தனித்தனி சூடுகாடு இது என்னைக்கு ஒழிக்கிறது சொல்லு செத்த செத்த வண்ண எங்களை புதைக்க ஒரு ஒரே இடம் இல்லை ஒரே குடியிருப்பு இருக்கு எல்லாரும் ஒன்னா குடியிருக்கிறான் அதான் போத செத்த வண்ண பணத்தை புதைக்க தனித்தனியா வச்சுக்கிற இந்த நிலையை ஒழித்தது இந்த இனத்திலே எங்கள் தலைவன் தான் ஈழத்துல இந்த நிலையை மாத்தி காட்டினார் என்ன மேல் பாதையில என்ன என்னது முத்துராணித்தவர் உயர்ந்தது உழைக்கிறகை தாழ்ந்தது என்கிற எண்ணம் எவருக்கும் வரக்கூடாது முன்பு இருகரமும் குவித்துறோம் அந்த எண்ணம் எல்லோருக்கும் இருக்கணும் மனிதனில் உயர்ந்தவன் தாழ்ந்தவன் என்ற பாகுபாடு கூடாது அண்ணல் அம்பேத்கர்ல இருந்து மிகப்பெரிய தத்துவ பேர் எல்லாம் நமக்கு போதிச்சு பாடி சித்தர்கள் யோகிகள் ஞானிகள் பெருமகனார் அவ்வை மூதாட்டி சிவாக்கிய சித்தர் எல்லாரும் தான் பாடினாங்க பாரதி பாடினா பாரதிதாசன் பாடினா பயனன்னு இருக்கு பயனண்ண இருக்கு கோயில்ல ஒன்னா போய் சாமி முடியல இவ்வளவு பெரிய அதிகாரம் வேடிக்கை பார்த்திருக்கு பூட்டிட்டு பூட்டிட்டு போகுது ஆனா வெளியில வந்து பயங்கரமா முற்போக்குங்குது சீர்திருத்தம்ங்குது அங்க பள்ளிக்கூடத்துக்கு போற புள்ள புத்தகத்தோட போகாம கத்தியோட போய் குத்திக்கிட்டு இருக்கான் சிந்தனை என்பதே சமூகத்தின் விளைச்சல் அப்ப எப்படிப்பட்ட சமூகத்தை இந்த நிலை மாறும்னா இன்னொரு தலைமுறை சரியாகி வந்து இதை மாத்தும் நினைச்சா அடுத்த தலைமுறை அந்த பிஞ்சு நெஞ்சுக்குள் இந்த நெஞ்சு விழுந்தது எப்படி கத்தி எடுத்து குத்தி ரத்தம் பாக்குற கொடிய மனநிலை அந்த பிஞ்சு நெஞ்சுக்குள் எப்படி வருது அப்ப கல்வி எதை போதிக்குது அவன் வாழுகிற சமூகம் அதை சுற்று அந்த சூழ்நிலை எப்படி எப்படி அவனை இருக்கு அந்த துணிவு எப்படி வருது கத்தி எடுத்துட்டு போய் தன்னை ஒத்த சக மாணவனை வெட்டிடுலாங்கிறத வெட்டி வருது எவ்வளவு நடுக்கமும் பயமும் வருது பாருங்க ஒரு தலைமுறை எப்படி தயாராகி வருது பாரு எல்லா பள்ளிக்கூடங்கள் கல்லூரி வளாகங்கள்லையும் எல்லா வழிபாட்டு தலங்கள்லையும் போதை பொருள் கஞ்சா சாக்லேட் விக்குது மிட்டாய் விக்குது திரவம் அது மட்டும் இல்லை எல்லா வழியிலையும் போதை இருக்கு இப்ப இது ஒரு குற்ற சமூகத்தை திட்டமிட்டு உருவாக்குது இந்த அரசு அதை பத்தி கவலையும் படுறதில்லை ஒன்னும் படுறதில்ல சட்டம் இருக்கு இதுல ஒழுங்கு இருக்கா சட்டம் ஒழுங்கு சட்டம் ஒழுங்கா சட்டம் இருக்கு இதுல ஒழுங்கு இருக்கா ஒழுங்கு இருக்கா ஏதாவது ஒரு கேள்விக்கு பதிலாவது சொல்றாங்கள சொல்றாங்களா தம்பி ஆன்சாங் கொலையில மூணு பேரை சுட்டு கொன்னீங்களே ஏன் கொன்னீங்கன்னு கேட்டா பதில் சொல்லுங்க ஏன் கொள்ளுங்க அறுபத்தி மூணு பேர் சாராயங்காய்ச்சி செத்து போயிட்டாங்க கள்ள சாரா அவர் திருப்பி தொண்ணூறு நாளில் பிணையில் வந்து மறுபடியும் சாராயங்காய்ச்சாரு எந்த துணிவில் காய்ச்சறாரு ஒன்றும் செய்யாது ஏன்னா அரசு எல்லா பாதுகாப்பையும் அதிகாரம் கொடுக்குது நீங்க செஞ்சிட முடியுமா அப்படி யாராவது செஞ்சிட முடியுமா அது துணிவு எப்படி வருது அதிகாரத்தில் இருக்க அவங்க அதிகபட்ச நடவடிக்கை என்ன அங்க இருக்கிற மாவட்ட ஆட்சியரை பணியிட மாற்றுவாங்க காவல்துறை அதிகாரியே அதாவது மாவட்ட காவல்துறை அதிகாரியே பணியிட மாற்றுவாங்க அதுதான் எல்லா குற்றங்களும் மயிலாடுதுறையில நல்ல சாராயம் விற்கிறாங்க அது கோயிலுக்கு பக்கத்திலே விற்கிறாங்கன்னு படிச்சுக்கிட்டு இருக்க ரெண்டு பிள்ளைகள் அதுல ஒரு ஒரு பிள்ளை என் கட்சி எங்களுடைய பிள்ளை ரெண்டு பேரை வெட்டியே கொண்டுட்டான் என்ன நடவடிக்கை அதேதான் அந்த மாவட்ட ஆட்சியர் மாற்றம் அந்த காவல்துறை அதிகாரி மாற்றம் அரசுக்கு எந்த பொறுப்பும் இல்லை அதுக்கு எந்த எதுவுமே தெரியாது அரசுக்கு எதுவுமே தெரியாது அந்த அங்க இருக்க காவல்துறை அதிகாரி அந்த மாவட்ட ஆட்சியர்கள் தான் எல்லா தவறையுமே ஏன்னா அவங்கதான் ஊரல் போட்டு சாராயம் காய்ச்சி வீங்கன்னு சொல்றது எல்லாம் அவங்கதான் இது அப்படி ஒரு அமைப்பு இருக்குது இது என்ன பண்ணு இதெல்லாம் நான் இல்லை நீங்க இல்லை இந்த நாட்டுல பிறந்த ஒவ்வொருத்தனும் வெக்கி தலகுனியன் இதுக்கெல்லாம் இந்த நூற்றாண்டுல ஒரு கோயில் இறைவனுக்கு முன்னாடி ஒரு விரும்பிய சாமியை ஒன்றா நின்று கும்பிட முடியல அவ்வளவு சாதியை தீண்டாமை அவ்வளவு ஒரு இது இருக்கு ஒரு என்னை போல எலும்பு நரம்பு ரத்தம் சதை பசி உறக்கம் கனவு கண்ணீர் எல்லாம் கொண்ட சக மனிதனை நான் என்னிலும் தாழ்ந்தவன் நான் அவனிலும் உயர்ந்தவன் என்று தாழ்த்தி வீழ்த்தி சுகம் காண்கிற ஒரு மனநிலை என்பது மன நோயை தவிர வேற என்னவா இருக்கும் முடியும் என்னவா இருக்கும் முடியும் பிறப்பின் அடிப்படையில் எத்தனை காலம் இருக்கும் அதுக்கு பிறப்பின் அடிப்படையில் உயர்ந்தவன் தாழ்ந்தவன் என்ற பேதம் பாராட்டுகிற அந்த கோட்பாட்டை நொறுக்காம நீங்க என்ன சாதிக்க போறீங்க பிறப்பு ஒக்கும் எல்லா உயிருக்கும்னு பாடி எத்தனை ஆயிரம் ஆண்டுகள் ஆயிடுச்சு யாரு மேல கீறினாலும் ரத்தம் ஒண்ணுதான் ஆக மொத்தம் நீ நானும் பத்து மாதம் தான் தத்தன் பட்டுக்கோட்டை பாடுறான் எவ்வளவு இருட்டறையில் உள்ளதடா உலகம் சாதி இருக்கின்றது என்பாலும் இருக்கின்றானேங்கிற புரட்சி பாவல சாதிகள் இல்லையடி பாப்பாங்கிற அவ என்ன எதுக்கு சொல்ற அடுத்த தலைமுறை பிள்ளைகளுக்காவது அந்த நல் விதைய நெஞ்சில விதைப்போன்னு நினைச்சுதான் அவன் பாப்பாவுக்கு பாடுறான் ஏன் தாத்தாவுக்கோ அப்பாவுக்கோ பாடல அடுத்த தலைமுறையை தயார் செய்யணும்னு நினைச்சான் பாருது அது இப்படி வந்து நிக்குது அது நான் சொன்ன கோயில் நுழைவு போராட்டம் செய்வேங்கிறதுக்காக தான் அவங்க அறிவிச்சாங்க ஒரு அரசு இவ்வளவு வலிமை பெற்ற இதை விட கொடுமை பேச்சுவார்த்தை பேச்சுவார்த்தை செய்யறதுக்கு என்ன இருக்கு இங்கே இந்த இந்த ஆட்சி ஆமா போவேன் என்ன ஆட்சியாளர்களை பத்தி பாத்தீங்கன்னா இந்த திராவிட ஆட்சி எப்பவுமே ஓட்ட வைக்கும் நாட்டை பத்தி கவலைப்படாது மக்களை பற்றி கவலைப்படாது இப்ப இங்க எதை பண்ணா இந்த சாதி ஓட்டு போயிரும் இங்க போனா இந்த சாதி ஓட்டு போயிரும் அதேதான் வேங்க வேங்கை வாசல அதேதான் பண்ணிச்சு அதை பண்ணிச்சு இப்ப நாகப்பட்டினத்துல வந்து ஒரு உயர் சாதி சுடுகாட்டு வழியை தாழ்ந்த சாதிக்கார ஒரு மகன் இறந்துட்டாரு அந்த சுடுகாட்டு வழியே அவரை உடலை எடுத்துட்டு போக விடல அது ரொம்ப கலவரமாச்சு அப்ப மாவட்ட ஆட்சியர் போய் மாற்று பாதை தாரம் அதுல கொண்டு போங்க சொன்னார் இப்படி போங்க யார் தடுத்துறான்னு பாப்போம்னு சொல்லு அப்ப அரசே தீண்டாமே வச்சிருக்கு நினைச்சா என்ன பண்ணிட முடியும் சொல்லுங்க வாக்கு செலுத்துறதுக்கு துணை ராணுவ படையை கொண்டாந்து வச்சுக்கிட்டு காவல்துறை வச்சுக்கிட்டு எங்களை பாதுகாப்பா வாக்கு செலுத்த வைக்கிறீங்க நீங்க எங்களை பாதுகாப்பா வழிபட வைக்க முடியாத அப்ப எதுக்கு தான் இந்த அதிகாரம் இருக்கு எதுக்குத்தான் அதிகாரம் இருக்கு எதுக்கு பேசுறீங்க நீங்க பெரியார் சமூக சீர்திருத்தம் செஞ்சு சாதியை ஒழிச்சு முற்போக்கு எல்லாம் எல்லாம் இருக்குது இது ஒரு கோயில் வெளியில தெரியுது எத்தனை கோயில் இப்படி மாற்றுத்திறனாளிகளுக்கு அதெல்லாம் ரொம்ப அடிப்படை உரிமையும் கடமை அவங்க பல வர போராடும் போது இந்த அரசுகள் என்ன செஞ்சிச்சுன்னு நான் சொல்லி தெரிய வேண்டியது இல்லை தம்பி உங்களுக்கு இரவோட இரவா பாரவுந்துல ஏற்றி கொண்டு போய் திருப்பி வர முடியாத காடுகளில் இறக்கி விட்டு போனது இருட்டு இருட்டுக்குள்ள உங்களுக்கு தெரியும் ஏன்னா நான் உங்களோட போராடினத அந்த கண்ணீரை தேர்தல் நெருங்கும் போது இதெல்லாம் என்னைக்கு செயல்பட தொடங்கும் தன்னாட்சி மாநில சுயாட்சியில எதது வருது மாநில சுயாட்சியில எதது வருது கல்வி உரிமை வருதா மருத்துவ உரிமை வருதா வரி ஊர் வருதா போக்குவரத்து சாலை கொடுதல் பராமரித்தது இதெல்லாம் வருதா எதா மாநில உரிமையில வருது மாநில சுயாட்சி சரி அது தன்னாட்சிங்கிற ஆட்சி என்னைக்கு போடுறீங்க என்ன நேற்று தான் கட்சி ஆரம்பிச்சு ஆட்சியில் உட்கார்ந்து இருக்கீங்க கேக்குறீங்களா பதினெட்டு ஆண்டுகள் தொடர்ச்சியா மத்திய அமைச்சரவையில இந்திய ஒன்றிய ஆட்சி அவையில இருந்த ஒரு கட்சி ஒரு மாநில கட்சி திமுக தான் அன்னைக்கு எல்லாம் இந்த மாநில தன்னாட்சியை கேட்டு பெறாது இந்த கல்வி உரிமை பறிபோனது இங்க பதவியில இருந்தது யாரு நீங்க இப்ப பதினெட்டு ஆண்டுகள் அங்க இருந்தீங்களா அப்ப கேட்டு திருப்பி கொண்டு வந்திருக்கலாம் கொண்டு வந்திருக்கலாம் வலிமை அதிகாரத்தில் இருக்கும்போது அது மாநில உரிமை கல்வி என்பதும் மானுட உரிமை இந்த நாட்டில் மாநில உரிமையும் கூட அதை கொடுத்துட்டு தாரவரத்து நீட்டுக்கு எதிராக இருந்தீங்க இப்ப மாநில தன்னாட்சி யார்கிட்ட கேக்குறீங்க பிஜேபி அரசு கிட்ட அது மாநிலங்கள் பிரிக்கப்பட்டதே தவறுன்னு பேசுது அதுகிட்ட போய் நீங்க மாநில தன்னாட்சி கேக்குறீங்க ஒரு மாநில தன்னாட்சி என்பதே அந்த மாநிலத்தை அந்த மாநிலத்தின் மகன் அந்த மண்ணின் மகன் அந்த மண்ணை சார்ந்த அந்த இனத்தின் மகன் ஆழ்வுதான் முதன்மையான உரிமை மாநில உரிமையிலே மிகந்த முதன்மையான உரிமை வந்த என் நாட்டை ஆண்டுட்டு எல்லா உரிமையும் பறி கொடுத்துட்டு என் மலையை வெட்டி க நீங்க ஒரு கேள்வி கேட்குற அதுக்கு பதில் சொல்ல மாட்டேங்கிறீங்க கேரளாவில் மலை இருக்குதா இல்லையா இருக்குது மேற்கு தொடர்ச்சி மலையின் தொடக்கம் இங்க கேரளாவில் கேரளாவுக்கு விளிங்கத்துல துறைமுகம் கேரளாவில் கட்டடங்கள் கேரளாவில் சாலை போடுதல் இதற்கு ஏன் அவர்கள் மலையை வெட்டாமல் கன்னியாகுமரியில் இருக்கிற அந்த என்னுடைய மலையை மேற்கு தொடர்ச்சி மலையை வெட்டி ஏன் ஏற்றி போன ஏன் ஏதிட்டு போகணும் கர்நாடகால மலை இருக்கா இல்லையா இருக்கு அப்ப ஏன் என்னுடைய தருமபுரி கிருஷ்ணரில் இருந்த மலையை அவர் யுவராஜ் அந்த பாரவுந்து சங்கத்தின் தலைவர் ஒரு நாள் பெர் டே ஒரு நாளைக்கு லட்சம் டன் போகு லட்சம் டன் போகின்ற ஒரு நாளைக்கு ஓராண்டு ஒரு மாசம் ஓராண்டு மலை எங்க இருக்கும் மலை இல்லைன்னா நிலம் பாலைவனம் ஆயிடுச்சு மலை இல்லாத நிலம் பாலைவனம் தெரியாதா எந்த அதிகாரத்தில இந்த மலை வரையங்களை நீங்க வளர்க்க முடியும் ஒரு அடிப்படை அறிவு தானே இது என் தம்பி கோபி நாயனா இருக்கும் பகுத்தறிவுங்கிறது என்ன மலையை வெட்டக்கூடியதா அது தாயின் முளைமார்பு போல பூமி தாயின் மலைமார்புடான் ஒரு அடிப்படை அறிவு தானே பகுத்தறிவு அது இல்ல உனக்கு மனித உடலுக்கு தோல் மாதிரி ஆத்துக்கு மணல் உலகத்தின் தலை சிறந்த நீர் வடிகட்டி நீர் தேக்கி மணல் அத கூடாத ஆறு செத்து போகும் இந்த அடிப்படை அறிவில்லை உனக்கு எப்படி வீடு இத்தனை இத்தனாயிரம் ஆண்டுகளாக வாழ்ந்து கோட்டை கட்டி ஆண்ட ஒரு இனம் ஆத்த கொன்னு மலையை நொறுக்கி தான் கோட்டை கட்டிச்சா என் பாட்டங்க இத்தனை வீடு நாங்கெல்லாம் வீடு கட்டி வாழ்ந்தது இந்த நாட்டில் இருக்க ஆற்று மணல் அள்ளி அள்ளி மொத்தமாத்தின்னா இந்த மண்ணின் மக்களின் மணல் தேவைக்கு மட்டும்தான் ஆற்று மணல் அள்ளப்பட்டதா யாரு மணச்சான்றோட பதில் சொல்வார் அரபு நாட்டுல விற்கல அருகில் இருக்கிற மற்ற மாநிலங்கள்ல விற்கல இங்க பாலாற்று மணல் இங்க தாமிரபணி ஆற்று மணல் இங்க மணல் கிடைக்கும்னு எழுதி வச்சு கேரளா கர்நாடகால விற்கல என்ன உரிமையை நீங்க பாதுகாக்க போறீங்க எனக்கு காவிரியில் இருக்கிற நதிநீர் உரிமை இருக்கா எனக்கு நானூத்தி பத்து டிஎம்சி தண்ணி வந்துகிட்டு இருந்ததுல ஏன் நூத்தி டிஎம்சி ஐம்பது டிஎம்சி போய் மண்டியிட வேண்டிய நிலைமை உருவாக்குறது இந்த திமுக இந்த காங்கிரஸ் யாருகிட்ட கேக்குறீங்க தன்னாட்சி யாரு தரப்போறா யாரு தரப்போற சாதிவாரி கணக்கெடுப்பு அது மத்திய அரசா எடுக்கணும் உங்களோட கூட்டணி வச்சிருக்கிற இருக்க காங்கிரஸ் எடுக்குது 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 எல்லாம் நீங்க அது சாட்டி கர்நாடகம் இஸ்லாமிய சிறைகேதி ஆளுநர் கையெழுத்து போடலாம் அவர் போட மாட்டாரு தெரியுது அவர் ஆர் எஸ் எஸ் மெம்பர் ஆஃப் ஆர் எஸ் எஸ் அவர் எப்படி இஸ்லாமிய சிறை கேதிக்கு விடுதலைக்கு போடுவாரு அப்ப வாக்கு அக்கும்போது என்ன கேட்டுக்கணும் ஆளுநர் கையெழுத்து போட்டா விடுதலை செய்யறேன் அப்படி சொல்லி இருக்கணும் குடும்ப தலைவிக்கு ஆயிரம் நீங்க ஓட்டு வந்த பிறகு என்ன சொல்றீங்க தகுதியானவன் நீங்க ஆத்தாராக்கா தகுதியை பார்க்க நீங்க உங்களுக்கு என்ன தகுதி இருக்கு எங்க அம்மாவுக்கு தகுதி இருக்கு இல்லையான்னு சொல்ல இதெல்லாம் சேட்டா தானே அப்ப வாக்கு கேட்கும்போது போது சொல்லிருக்கணும் தகுதியான குடும்ப தலைவிக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்குறோம் போயான்ட்டு போயிருப்பாங்க எல்லாமே ஏமாற்று எல்லாமே ஏமாற்று இப்ப திடீர்னு தேர்தல் வரும்போது ஏன் இந்த பாசம் வருது அதான் திரும்ப திரும்ப சொல்றேன்ல தனியா போடுவான் பொம்பளையில பிடிச்சி காய் பிடிச்சி செரவு பண்ணுவான் தாலியை தோடு தோங்கட்டானு அத்துட்டு போவான் ராத்திரில ஆடு மாடுல திருடி வைப்பான் எல்லா செல்வாரித்தனமும் ஒருத்தன் பண்ணுவான் நான் கோயில நாங்க மாரியம்மாவுக்கு மலைப்பாரி போட்டு காப்பு கட்டும் போது அவனும் மாலையை போட்டுருவான் அவனும் காப்பை கட்டிக்கிருவான் அவன் திடீர்னு திருவிழா வரும்போது சாமி ஆடுவாம பாருங்க அந்த ஒரு நாள் புனித ஆயிடுவான் அது மாதிரி இந்த திராவிட கட்சி இருக்குல்ல குறிப்பா திமுக இருக்குல்ல அது கோயில் திருவிழா அது தேர்தல் திருவிழா தேர்தல் திருவிழா வரும்போது புனிதர் வேடம் பொடும்பா அது திடீர்னு தீர்மானம் போட்டுரும் இந்த தீர்மானத்தால மாநில தன்னாட்சி வந்துடும் போயிருவாங்க தன்னாட்சியில எதாவது வருது மொழி உரிமை இருக்கு முதல்ல மொழி இருக்குதா என் தாய்மொழியில படிக்க உரிமை இருக்கா படிச்சா அதுக்கு வேலை கிடைக்கும் அதை குடுத்திருக்கீங்கள கர்நாடகால தனியார் முதலாளிகள் வந்து தொழிற்சாலை தொடங்கினாலும் அதுல நூறு விழுக்காடு கர்நாடகர்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுக்குறேன்னா வாழ்றான் அப்படி ஒரு சட்டப்பா அப்படி இருக்க அப்படி பாதுகாப்பு இருக்க உயர் நீதிமன்றம் சொல்லுது தமிழ்ல படிச்சவங்களுக்கு ஒரு இருபது வேலை வாய்ப்பு உயர் நீதிமன்றம் மாநகராட்சி கட்டடங்களே அரசு அலுவலகங்களே தமிழ் வாழ்கன்னு எழுதுனா வாழ்ந்துருமா உள்ள கோப்புகள்ல உள்ள இருக்க கோப்புகள்ல தமிழ் இருக்கா இன்னைக்கு நாள் கழிச்சு அரசாணை தமிழ்ல வெளியிடுவோம் உங்களை எல்லாம் நாங்க எப்படி எப்படி எடுத்துக்கிறது நாங்க எங்களுக்கு இந்த கச்சத்தீவு பறி போனது காவிரி நதிநீர் போனது அதெல்லாம் விட பெரிய கருத்தம் இருக்கு எங்களை நீங்க இந்த என் பங்காளீஸ்வரம் மாதிரி எங்களை வச்சு காமெடி கமெடி பண்ணலாம் வரல அது மாதிரி எங்களை எல்லாம் ஒரு அரவக்காட்டு மக்கள் அரசியல் தெளிவு அறிவு அறிவு இல்ல சுத்தமா அறிவுட்ட அறிவில்லாத மக்கள் அரசியல் தெளிவோ புரிதலோ இல்லாத ஒரு கூட்டம் நினச்சுக்கிட்டு இப்ப வந்து கச்சத்தீவை மீட்க தீர்மானம்ங்கிறது இப்ப வந்து இது மாநில தன்னாட்சிக்கு தீர்மானம்ங்கிறது எங்களை எல்லாம் என்னவா நீங்க கருதிக்கிட்டு வேலை செய்றீங்க என்னது எப்படி நினைச்சிருக்கீங்க சுத்த பயத்தகார பையன மக்காவிங்க அது ஏதோ பேசுனா அது நாங்க அத தேர்தல் நேரத்துல பேசணும்ல தச்சி மீட்பிற்கு தீர்பாடம் வாணில தடாட்சிக்கு தீர்பாடம் அது நீச்சு தேர்வுக்கு எதிரான தீர்பானம் படிக்கணும்ல அதையும் முட அப்படி நீச்சு தேர்வுக்கு எதிரான தீர்பானம் படிக்கணும்ல அதையும் முட அப்படி மனசுல இருந்து சொல்லத் தெரியாது பார்த்தா படிக்கணும் நீங்க போட்ட தீர்மானம் தாங்கய்ய அப்படி நெஞ்சில் வச்சு சொல்லுங்க அது எப்படி ஒரு தலைவனுக்கு உள்ளத்திலிருந்து இருந்து வதணும் வரணும் வார்த்தைகள் மக்களின் பிரச்சனை மனசுல இருந்து வரணும் உதட்ல இருந்து வந்து மக்களுக்கு மனசுல இருந்து வரணும் உதட்ல இருந்து வந்து மக்களுக்கு என்ன பிரச்சனைன்னு பார்த்து படிக்கிறேன் அப்படி தலைவனா இருக்க முடியும் அப்புறம் வந்து திடீர்னு உங்களுக்கெல்லாம் என்ன பிரச்சனைன்னு நாங்க ஒரே கும்பிடப்படா ஐயா அறுபத்தஞ்சு வருஷமா நீங்கதாயா பிரச்சனை எங்களுக்கு வேற எந்த பிரச்சனையும் கிடையாது பிரச்சனையே இவங்கதான் இவர்கள் இவர்கள் ஆட்சி முறை இதுல இருந்து அது அவர்களுக்கு எங்களுக்கு இல்ல இத்தனை தம்பிமார் இருக்கிறீங்க இவ்வளவு எல்லாம் படிச்ச பிள்ளைங்கள் உங்களுக்கு மிகப்பெரிய பொறுப்பும் கடமை இருக்கு ஊடகத்துல நற்செய்திகளை நல்ல கருத்துக்களை கொண்டு போய் விதைக்கிறது நீங்க சொல்லுங்க கூட்டணி இல்லாமல் எப்படி வெல்ல முடியும்னு கேக்குறேன் நீங்க கொள்கை இல்லாம எப்படி வெல்ல முடியும்னு ஒருத்தரை கூட கேட்கலையே கொள்கை முக்கியமாக கூட்டணி முக்கியம் கூடி கொள்ளையடிச்சா கூடி கொலை செஞ்சால் சரின்னு ஏற்கிறீங்களா உலகத்துல நீங்கள் சொல்லுங்க நெருப்பை எப்படி நெருப்பை வச்சு அனுப்பிங்க நெருப்பை தண்ணீரை வச்சுத்தானே அணைக்கணும் அப்படித்தானே தீமையை எப்படி தீமையை வச்சு ஒழிப்பீங்க நீங்கள் உலகத்துல இருக்க எல்லா சித்தாந்தங்களும் எடுத்துக்க இறை மகன் இயேசுகிட்ட எடுப்போங்க இறை தூதர் நவிகள் நாய்கிட்ட போங்க இல்லை பகவான் கிருஷ்ண கிட்ட போங்க இல்லை சித்தர்கள் ஞானிகள் யோகியிட்ட போங்க தீமையை நன்மையை வச்சுத்தான் ஒழிக்க முடியும் அதுதான் எல்லா ஞானிகளும் மேதைகளும் நமக்கு கற்பிச்சது தீமைக்கு மாற்று அப்படின்னு ஒரு தீமை சரி திமுக அதிமுக அதிமுக விட போயிடறையா போயிடும் ஊழலாம் லஞ்சத்தான் ஒழிக்கணும் எப்படி ஒழிப்பியா மது ஒழிக்கணும் இங்க மது இருக்குதா இல்லையா அவன் அறுபத்தஞ்சு ரூபா கமிஷன் வாங்கினா கூட இருபத்தஞ்சு ரூபா போட்டு வாங்குவான ஒழிய ஏதாவது இருக்குன்னு சொல்லுங்க இல்ல எதுல மாறுதல் சொல்லுங்க இந்த கொடியில அண்ணா இருக்காரு அங்க இல்ல அவ்வளோதான் பார்ட்டி செஞ்சிருக்கு பாரிசி செஞ்சிருக்க சொல்லுங்க தம்பி நாங்க வந்தது தெளிவாய்க்கிறோம் ஒவ்வொரு தடவை கேள்வி எழுப்ப கூடாது ஆள் மாற்றம் ஆட்சி மாற்றத்துக்கு வரல நாங்கள் அடிப்படை அமைப்பு அரசியல் மாற்றத்திற்கு வந்த புரட்சியவாதிகள் கட்டிய கட்டடத்திற்கு வெள்ளை வந்த சீர்திருத்தவாதிகள் அல்ல இந்த கட்டடத்தை தகர்த்து விட்டு புத்தம் புதிதாக ஒரு மாற்று கட்டடத்தை கட்ட வந்தவர்கள் அதைத்தான் இளைய புரட்சியாளர் பகத்சிங்களுக்கு கற்பிச்சிருக்காங்க வெளிப்படையாகவே அநீதிகளால் கட்டமைக்கப்பட்ட சமூகத்தை தகர்த்து முற்றுமுழுதாக புதிய ஒரு சமூகத்தை படைப்பதற்கு பெயர்தான் புரட்சிங்கிறார் அதை செய்ய வந்த பிள்ளைகள் நீங்க இந்த மது மதம் சாதி போதை இந்த ஏழ் பசி வறுமை பட்டினி ஊழல் லஞ்சம் கொலை கொள்ளை அடக்குமுறை ஓடு இதெல்லாம் இல்லாத ஒரு தேசம் படைக்கணும்னா அது புரட்சியால மட்டும்தான் முடியும் அந்த மகத்தான மக்கள் புரட்சிக்கான பணியை தொடர்ந்து நாங்கள் செஞ்சுக்கிடுவோம் அதில் போய் நீங்கள் ஆனால் அவரோட சேர்ந்திருக்கணும் இவரோட சேர்ந்திருக்கணும் உங்களுக்குலாம் என்ன ஒன்னாத்தி பாட்டியாக்கி என்னையும் ஜோலியை முடிச்சு விட்ருணுன்னா நீங்கள் நீங்களும் பத்து பதினொரு வருஷம் ஆசைப்படுறீங்க நானும் சிக்காம ஓடிட்டுறேன் நான் என்னங்க இருக்க ஐயா கருணாநிதி அம்மையார் ஜெயலலிதா இவங்கள பார்த்து அரசியல் செய்ய வந்த பையன் எடுத்துருக்கீங்களா அப்படி ஆள் நிறுத்திட்டு இருக்கீங்களா உலக நாடுகள்லாம் எழுத்த போதும் ஒரு ஆளாக இன்னும் சண்டை செஞ்ச தலைவனின் பிள்ளை நாங்கள் விடுங்க அதெல்லாம் எனக்கு ஒன்றும் இல்லை கூட்டணி வச்சு பத்து சீட்டு வெண்டுட்டேன் ரெண்டு போய் என்ன பண்ணுவேன் வென்று ஓய் இன்ன எங்க முன்னவர்கள் என்ன செஞ்சிட்டாங்க? ஏதாவது பேசுவாங்க அவை அவைக்குறிப்பில இருந்து நீக்குங்கபாங்க அதுக்கு வெளியில நின்ிக்கலாம். மக்கள் மன்றத்துல பேசவே மகத்தான செய்திகள் கோடி இருக்கு. அங்க போய் என்ன போய் சானியத் தட்டலாம் என்ன? இந்திய அது அது வந்து எங்களுடைய அண்ணனுடைய கருத்து. பரவாயில்ல அது எங்க அண்ணனுடைய கருத்து அந்த கருத்தை நான் மதிக்கிறேன் ஆனால் அதை ஏற்கலை விட்டுருங்க வேற ஏதாவது பேசு நான் பேசுற அரசியல் இருக்குல்ல நாங்க செஞ்சுக்கிட்டு இருக்க அரசியல் ரெண்டாயிரத்தி ஆறு ரெண்டாயிரத்தி நாலு அஞ்சு காலகட்டங்கள்ல இதையெல்லாம் எனக்கு கற்பித்த பேராசான் யாரு தெரியுமா யாரு இப்ப கைகட்டிருக்கலாம் இதே மாதிரி எங்க அண்ணன் அங்கே பேசிட்டு இருக்கும் போது முன்னாடி உட்கார்ந்து இருந்த பையன் தான் நான் புரியுதா அதனால அதை அதை விட்டுறணும் அதை விட்டுருணும் அந்த இடத்துக்கு போக கூடாது எனக்கு வந்து நான் எதிரிய கருவுல இருக்கும்போது குறிச்சிட்டேன் இவனை தான் நான் ஒழிக்கணும்ட்டு அப்புறம் இது உங்க அண்ணன் இப்படி பேசுறாரு அவர் இப்படி அவர் பேசுறாரு பேசுறாரு அதை எங்க அண்ணன் கருத்து சரி அவ்வளவுதான் விட்டு போயிடணும் வேற ஏதாவது கேளுங்க அது அந்த கட்சி அந்த கட்சி தலைமை முடிவு செய்யணும் அத எல்லாம் சொல்லல ஐயா ஐயா அப்படி முதிர்ந்த மூத்த தலைவர் அது ஒரு பேராசிரியரா இருந்தவர் அது பல மாணவர்களை உருவாக்கி வருகிறாங்க ரெண்டாவது அவர் அவர் இருக்கிற உயரத்திற்கு அந்த பேச்சு கண்ணியமா இல்ல பெரிய தலைவருக்கு அது அழகு இல்ல அத அதுக்கு மேல கட்சியில நீங்க அதெல்லாம் நாம முடிவு எடுக்க முடியாதுல்ல அதுல என் கட்சி இல்ல நீக்குன்னா

அவ்வளவு தூரம் போகணுமா எனக்கு தம்பியை பத்தி தெரியும் ஸோ அது மாதிரிலாம் உள்நோக்க வச்சுக்கிட்டு செய்யற ஆள் கிடையாது ஒரு யதார்த்தமான ஆள் அது தொழுகைக்கே அது வந்து நீங்க இத்தர விருந்தில் கலந்துக்கிருங்க நோம்பு திறப்புல அப்படின்னா அது கூப்பிட்டுருப்பாங்க போயிருப்பாங்க அதுல போய் இவ்வளவு தூரம் பீகார்ல இருந்து பஞ்சாப்ல இருந்து பாகிஸ்தான்ல இருந்து எல்லாம் வந்துட்டு அறிக்கை விட்டுட்டு இருக்காங்கல்ல அதெல்லாம் ரொம்ப வேடிக்கையாக இருக்கு அது விஜய பத்தி உங்களுக்கு தெரியாதா சொல்லுங்க தெரியுமா தெரியாத ஏதோ இதெல்லாம் இது ஏதோ சொல்லணும் பேசணுங்கிறதுக்காக பேசுறதுக்கெல்லாம் நம்ம பதில் பேசிட்டு இருக்க வேண்டியது எனக்கு தனிப்பட்ட முறையில தம்பியை தெரியும் அதெல்லாம் சும்மா பேசுவாங்க அவங்களுக்கு ஏதோ பேசணும் ஒரு கவனத்தை தன் பக்கம் இழுக்கணுங்கிறதுக்காக பேசுறதுதான் இதெல்லாம் இப்படி எல்லாம் பேசினீங்கன்னா அடுத்த வரும் இப்ப வந்து கூப்பிட்டா வருவாரு அவரு சொல்லுங்க இல்லைன்னா என்னை மாதிரி இருந்துருந்தோம் எனக்கு நிறைய சொந்தக்காரங்க இருக்காங்க பூரா எனக்கு பூரா சொந்த பூரா இஸ்லாத்தில் மச்சா அவனு அனுப்பிடுங்க மித்த சித்தப்பா அனுப்பிடுங்க நான் வீட்டில் குடிச்சுக்கிறேன் அங்கே போய் இந்த ஒரு நாள் இஸ்லாமிய வேஷம் போட்டு கஜியை குடிச்சிட்டு தொப்பிய மாட்டிட்டு வந்து அந்த நாடகம் வந்து எத்தனை நாளைக்கு நடத்து நான் என் மக்களினுடைய அவங்களுக்கு உறவானவன் உரிமைக்கு நிற்கிற உரிமைக்கானவன் அவங்களுக்கு அவங்க உணர்வுக்கானவன் உயிரானவன் அவ்வளவுதான் அந்த உணவுக்கானவன் இல்லை உணவை கொடுத்தா சாப்பிடுவேன் அது சும்மா போட்டு அந்த நேரத்துல இந்த வாக்குன்னு ஒண்ணு இல்லேன்னா நீ மதிச்சு போய் தர குறிப்பிய அது நெத்தில திருநீரோட போட்ட ஆளுகள் எல்லாம் இருக்கு பாத்திருக்கீல அது அத நான் ரசிக்கல அது எல்லாரும் செய்யறாங்க அதனால நானும் செய்யணும்னு ஒண்ணு விதி இல்ல அதனால நான் அதை தவிர்த்துக்கிறேன் அதுக்காக எனக்கு வந்து அது இல்ல நீங்க போய் ஏன் பங்கேற்கீங்க எல்லாம் விமர்சனம் இல்லை அதான் அவங்க விருப்பம் நான் செய்யறதுல யாரும் என் உறவினரும் நீ வந்தேதன் தீரணும்னு யாரும் யாரு என்னை கூப்பிடுறதும் இல்லை புரிதுன்னு அதனால அதுல திரும்ப திரும்ப சொல்ற இந்த மாதிரி குற்றச்சாட்டுகள் எல்லாம் தம்பி விஜய் மேல வைக்காதீங்க அது அது நல்லா வேற இல்ல இப்ப நீங்க தம்பி கேட்ட மாதிரி சின்னத்துக்காக தான் காத்திருக்கேன் இப்ப சில இடங்கள்ல சொல்லி வேலை நடந்துக்கிட்டு இருக்கு இப்ப தென்காசி வாசேவ நல்லூர் இதெல்லாம் அறிவிச்சிருக்கேன் நிறைய இடங்கள்ல தூத்துக்குடி அப்ப கன்னியாகுமரியில ஆறு வேட்பாளரும் போட்டோம் அப்ப இங்க கீழ்வேலூர்ல என் தங்கச்சி எங்க காத்தியா போட்டிடுற ஒன்னொன்னா பண்ணிட்டு இப்ப எல்லாம் வச்சிருக்க மொத்தமா சொல்லிட்டா உங்களுக்கு ஒரு இது இருக்காது இல்லையா அன்னை அன்னை வந்து அதான் அமெரிக்கால போலாமா ஆஸ்திரேலியா போலாமா ஏய் பொறுமே அண்ணா சொல்லு ஏன் இவ்வளவு டேய் இது கூட்டலையே முடிவாகலடா தம்பி அதுக்குள்ள நீ எங்க நிக்கிற பரா நீதான் கூட்டை போறியா புற ஊள்ள கொண்டு இந்த தோதியில தான் எல்லார்ட்டே அரவிச்சிட்டாரு அப்ப இங்கதான் போட போறாரு ஹோல் இருக்கு நீயே கண்டுபுடிச்சுวะ கொஞ்சம் பொறு தேராவலடா மிக்க நன்றி மகிழ்ச்சி இந்த அட்சயத் திருதியைல உங்க லலிதாவோட உட வெயிரநக கேரட்டுக்கு ஆறாயிரம் ரூபாய் கம்மி மார்க்கெட்ல இருக்கிற அத்தனை ஆஃபரையும் உங்க விலையோட கம்பேர் பண்ணுங்க மின்னம்பலம் டாட் காம் தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை